Kalidrana episode two. இந்த எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போர்ல ஒரு வீரன் பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அவனோட தாக்குதல் மின்னல் வேகத்துல இருக்கு. அவனை யாராலையுமே வந்து சமாளிக்க முடியல. இந்த வீரனோட தரப்புல சண்டை போடுற அந்த வீரர்களோட தாக்குதலும் ரொம்பவே ஆக்ரோஷமா இருக்கு. இந்த வீரனோட முகம் நம்மளுக்கு தெரியல. அங்க அந்த சீன் கட் ஆகுது. இப்போ அனன்யாவும் காலனும் ராஜகுருவோட வீட்டுல இருக்காங்க. அவர் சொன்ன மாதிரி மறுநாள் இரவு நேரத்துல அவரோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் எபிசோட்ல பார்த்த மாதிரி பெரிய அலைகள்லாம் இப்போ ஊருக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா வர தொடங்குது. ராஜகுரு சொன்ன மாதிரி அழிவு கலித்ரானாவை கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிட்டே இருக்கு. இப்போ ராஜகுரு நம்ம இப்போ காலத்தை பின்னோக்கி போக போறோம் அப்படின்ட்டு அனன்யா கிட்ட சொல்லும் போது, இல்ல என்னை என்னோட காலத்துக்கே அனுப்பி வச்சிருங்க அப்படின்ட்டு அனன்யா சொல்றாங்க. அப்போ ராஜகுரு அனன்யா கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. உங்களோட நிறைய ரகசியங்கள் இங்க புதஞ்சு கிடக்கு, உங்களால நடக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு அப்படின்ட்டு அனன்யா கிட்ட சொல்றாரு. அனன்யா அதையெல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருக்காங்க. உங்ககிட்ட இருக்க அந்த கல்லை காலன் கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ட்டு ராஜகுரு சொல்றாரு. அப்போ அனன்யா ராஜகுரு கிட்ட காலன் நம்ம கூட வரலையா அப்படின்ட்டு கேக்குறாங்க. காலனுக்கு இன்னொரு வேலை இருக்கு, நம்ம மட்டும் தான் காலத்தை பின்னோக்கி போக போறோம் அப்படின்ட்டு ராஜகுரு சொல்றாரு. அனன்யாவுக்கு காலனை பிரிய மனசே வரல. ஏதோ பல நாள் பழகுன ஒரு உறவு பிரிஞ்சு போற மாதிரி அனன்யாவுக்கு தோணுது. அனன்யா காலனை பாக்குறாங்க. அவங்க முகத்தை பார்த்து புரிஞ்சுகிட்ட காலன் அவங்க கிட்ட வந்து அவங்களோட கைகளை புடிச்சு கண்டிப்பா நான் உங்களை சந்திப்பேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அப்போ காலன் அனன்யா கிட்ட இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. நீங்க எந்த ஒரு நேரத்திலையும் ரொம்பவே தைரியமா இருங்க, கண்டிப்பா உங்களுக்கு உதவி கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்ட்டு சொல்றாரு. அனன்யா ஒரு குழப்பத்தோடைய காலனை பாக்குறாங்க. அப்போ ராஜகுரு நேரமாச்சு அப்படின்னு சொல்றாரு. அனன்யா அந்த கல்லை எடுத்து காலன் கிட்ட தராங்க. காலன் அந்த கல்லை வாங்கி கையில வச்சு அதை பாக்குறாரு. அதுல இருக்க வார்த்தைகள்லாம் ஒளிர ஆரம்பிக்குது. அதுல இருந்து ஒரு பெரிய வெளிச்சம் வருது. அந்த இடத்துல இருந்து காலன் மறைஞ்சு போறாரு. காலனை பிரியறது அனன்யாவுக்கு ஏதோ இதயத்துல பெரிய ஒரு பாரத்தை வச்ச மாதிரி இருக்கு. எனக்கு ஏன் காலன் மேல ஒரு பாச பிணைப்பு இருக்க மாதிரியே தோணுது அப்படின்ட்டு அனன்யா ராஜகுரு கிட்ட கேக்குறாங்க. ஒரு கட்டத்துல இதற்கான பதிலும் உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்ட்டு ராஜகுரு சொல்றாரு. இப்போ ராஜகுரு ஒரு அறைக்கு போயிட்டு ஒரு பெட்டியை எடுத்துட்டு வராரு. அந்த பெட்டியை அவர் திறக்கும் போது உள்ள அனன்யா கிட்ட இருந்த மாதிரியே ஒரு கல் இருக்கு. ஆனா இந்த கல் ரொம்பவே புதுசா இருக்கு. ராஜகுரு அந்த கல்லை எடுத்து அவரோட கையில வைக்கிறாரு. அனன்யாவையும் அதை தொட சொல்றாரு. அனன்யா அந்த கல்லை தொடுறாங்க. அங்க இருந்து ராஜகுருவும் அனன்யாவும் மறைஞ்சு போறாங்க. இப்போ அங்க மறைஞ்ச ரெண்டு பேரும் வேற ஒரு இடத்துக்கு வராங்க. அது ஒரு குகை. அந்த குகையில ஒருத்தர் தியான நிலையில உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அவரோட உருவம் ரொம்பவே மெல்லிய உருவமா இருக்கு. அவர் ஒரு பெரிய தாடி வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப அந்த தியான நிலையில இருந்த அந்த நபர் கண்களை திறக்கிறாரு.
குருவே, என்னோட கடமை முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு அந்த நபர்கிட்ட ராஜகுரு சொல்றாரு. அனன்யாக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. அனன்யா நடக்கிறத அமைதியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராஜகுரு அனன்யா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. இங்கிருந்து உங்களோட பயணம் தொடங்க ஆரம்பிக்குது. இந்த பயணத்துல நிறைய பேரை நீங்க பாப்பீங்க, உண்மையான அன்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு ராஜகுரு சொல்றாரு. அனன்யா என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ட்டு கேக்குறாங்க. நான் சொன்ன எல்லாத்தையும் நீங்களே பாப்பீங்க, இப்போ என்னோட நேரம் நெருங்கிடுச்சு, நான் இங்கிருந்து போய் ஆகணும் அப்படின்ட்டு ராஜகுரு அங்க சொல்லிட்டு அந்த தியானத்துல இருந்த அந்த நபரை பாக்குறாரு. அப்ப அந்த தியானத்துல இருந்த நபர், உன்னுடைய விருப்பம் என்னவோ அதையே செய் அப்படின்ட்டு ராஜகுருவை பார்த்து சொல்றாரு. ராஜகுரு அங்கிருந்து அந்த கல்லை பயன்படுத்தி மறைஞ்சு போறாரு. இப்ப அந்த தியானத்துல இருந்த அந்த நபர் அனன்யா கிட்ட தன்னை மாயன் அப்படின்ட்டு அறிமுகப்படுத்தி வச்சுக்கிறாரு. அப்ப அனன்யா மாயன் கிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க. நான் என்னோட காலத்துல இருந்து இந்த காலத்துக்கு வரும்போது இந்த கலித்ரானாவை பத்தி தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம் எனக்கு அதிகமாவே இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த கலித்ரானாவுக்கும் எனக்குமே ஏதோ சம்பந்தம் இருக்கிற மாதிரியே எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு மாயன் கிட்ட அனன்யா சொல்றாங்க. அப்போ மாயன் சொல்றாரு, கண்டிப்பா இந்த கலித்ரானாவுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்கு, நீங்க இல்ல அப்படின்னா இந்த கலித்ரானாவே இல்ல அப்படின்ட்டு சொல்றாரு. இப்ப இங்க இருந்த மறைஞ்ச ராஜகுரு திரும்பவும் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கே போயிட்டாரு. இப்போ அந்த பெரிய அலைகள் ஊருக்குள்ள வர தொடங்குது. மக்கள் எல்லாரும் பதறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. நிலைமை இன்னமும் மோசமாகுது. ராஜகுருவோட கண்ணுல கண்ணீரா கொட்டுது. அந்த நேரத்துல தூரத்துல இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அலை வருது. அந்த அலை கிட்ட நெருங்கிட்டே இருக்கு. அந்த நேரத்துல ராஜகுரு அவரோட கைகளை விரிச்சு kalidrana மீண்டும் எழும் அப்படின்ட்டு சொல்றாரு. இப்ப அந்த அலை வந்து எல்லாரையும் அடிச்சுட்டு போயிடுது. இங்கே episode two முடியுது. எபிசோட் த்ரீ சீக்கிரமாவே பார்க்கலாம்.